புண்ணியத்துக்கு அரசு வேலை கிடைத்தது. காலையில போய் சாயங்காலம் வீட்டுக்கு வந்துட்டு மாசம் மாசம் ஒன்னாம் தேதி சம்பளம் வாங்கிட்டு அப்படியே குடும்பத்தோட சந்தோஷமா காலத்தை கழிச்சிட்டு போயிடலாம். யாரு என்ன சொல்ல முடியும்? ஆனால் தாம் பெற்ற பதவியை பிரம்மாஸ்திரமாக மாற்றி இலக்கியவாதிகளுக்கும் முற்போக்கு எழுத்தாளருக்கும் அரசுக்கும் இடையேயான இணைப்பு பாலமாக செயல்பட்டு வரும் பண்பாளர். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களின் இளைஞர்களை அறிவில் ஆளுமை செய்ய உதவும் புத்தக திருவிழாவை தொடர்ந்து பல ஆண்டுகள் முன்னின்று முழுமையுடன் நடத்தி வர அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு தளபதியாக நம்பிக்கை நட்சத்திரமாக ஜொலிக்கும் அன்பாளர். பேரிடர் காலங்களில், கொரோனா காலங்களிலும், தாமிரபரணி தூய்மைப்படுத்தும் திட்டங்களிலும், இயற்கை பாதுகாப்பு விஷயங்களிலும் மக்களுக்கும் அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் இடையே நல்லதொரு நட்புறவை ஏற்படுத்தி வெற்றி கண்டு வரும் சாதனையாளர். நமது நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற எந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் செல்லப்பிள்ளையாக மாறிவிடும் மரியாதைக்குரிய தாசில்தார் திரு செல்வம் அவர்களுக்கு வள்ளுவனின் வாக்கு தத்துவமான குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி புடிப்பிறந்து ஊழியர் ஆடவர், பிறப்பு அல்ல பண்பும் சேவையும் தான் அதிகாரியின் உயர்வை நிர்ணயிக்கிறது என்ற திருக்குறளை தங்களுக்கு அன்பு கிரீடமாக சூட்டி நெல்லை லைஃபின் நற்பணி சாதனையாளர் அறம் விருது பெறுவதற்காக தங்களின் புன்முறுவலை எங்களுக்கு பரிசளித்துக் கொண்டே மேடைக்கு வர பணிவுடன் இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கிறோம்.